இறை வணக்கம், குரு வணக்கம், அன்னை தந்தை வணக்கம். என் கைகளை கோர்த்து மடியில் வச்சுக்கோங்க. கால்களை வந்து பின்னிக்கிங்க, கிராஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கைகளை கோர்த்து மடியில் வச்சா கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா கோர்த்து வச்சுக்கோங்க. அல்லது கையை தொடையில் வச்சுக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா தொடையில் கூட அப்படி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்களை மூடிக்கிங்க. அப்படியே உள்மூச்சு வெளிமூச்சை கொஞ்ச நேரம் கவனிங்க. சொல்கிறத அப்படியே திருப்பி சொல்லிக்கிங்க ஐயா. வாழ்க வையகம்,
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருட்காப்பு,
அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும், எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
அருட்பேராற்றல், இரவும் பகலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும், எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. என் கைகள் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நான் ஒன்று ரெண்டு கவுண்ட் கொடுக்கும்போது மூச்சு காற்ற வாயில் தொண்டையில் அழுத்தம் கொடுத்து வெளியே தள்ளுறீங்க. தள்ளிட்டு வாயை மூடி மூச்சை மூக்கு வழியாக எடுத்துக்கிறீங்க. ஒவ்வொரு கவுண்ட்டுக்குமே பாருங்கள்.
Twenty one is starting.
சரியாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
வண்டிக்குள்ளேயே பாருங்க, வண்டிக்கு சும்மா ராம்குமார்.
அப்படியே மூச்சு காற்ற உதடு குவிச்சு வாய் வழியாக உறிஞ்சுங்க. மெதுவாக மூக்கு வழியாக விடுங்க. ஒன்று, மூக்கு வழியாக மெதுவாக விடுங்க. ரெண்டு, மெதுவாக மூக்கு வழியாக விடுங்க. மூணு, மெதுவாக மூக்கு வழியாக விடுங்க. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ மீண்டும் மூச்சு காற்றை தொண்டையில் அழுத்தம் கொடுத்து வாய் வழியாக தள்ளுறீங்க. இருபது கவுண்ட்டுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நல்லா வாய் வழியாக தள்ளலாங்க. ஒன்பது, பத்து, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே உதட குவிச்சு வாய் வழியாக மூச்சு காற்றை உறிஞ்சுங்க. மெதுவாக மூக்கு வழியாக விடுங்க. ஒன்று, விட்டுருங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே சாதாரண மூச்சு கொஞ்ச நேரம் அப்படியே நடக்கட்டும். மூச்சு மூக்கு வழியாக இயல்பாக உள்ளே போகட்டும், வெளியில் வரட்டும். இப்போ மூச்சை நான் பூரகம்னு சொல்லும்போது மூக்கு வழியாக இழுங்க. பத்து கவுண்ட்டு அப்படின்னு நிறுத்தி வைக்கணுங்க. அப்புறம் நான் ரேசகம்னு சொல்லுவேன். மூச்சு காற்ற மூக்கு வழியாகவே விட்டுறீங்க. நல்லா உடம்பு நிமிர்ந்த மாதிரி நல்லா மூச்சை மூக்கு வழியாக இழுங்க. பூரகம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துங்க. மெதுவாக விட்டுருங்க. ரேஷகம். பூரகம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துங்க. ரேஷகம்.
பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். பூரகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ரேசகம். இப்போ சாதாரண மூச்சுக்கு வந்துடுங்க. கண்கள் மூடிய நிலையிலே இருக்கட்டும். இப்போ உங்கள் லெஃப்ட் ஹேண்டை சின்முத்திரை வச்சுக்கோங்க. உங்கள் ரைட் ஹேண்டு பெருவிரலால் ரைட் சைடு மூக்கு துவாரத்தை மட்டும் அடைச்சி நீங்கள் இழுக்கிறதும் விடுறதும் லெஃப்ட்லேயே தான் இருக்கணும். இழுக்கணும், லெஃப்ட்லேயே தான் விடணும். இழுக்கிறீங்கன்னா விடுறது அதை விட கொஞ்சம் நீளமாக இருக்கட்டும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே மோதிர விரலால் லெஃப்ட் சைடு அப்படியே அடைச்சிக்கங்க. இப்போ ரைட் சைடு இழுக்கிறீங்க. ரைட் சைடே உடனே நீளமாக வெளியே விடுறீங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போது நாடி சுற்றி பஸ்திரிகா பண்ண போகிறீங்க. ரைட் ஹேண்டு பெருவரலால் ரைட் சைடு மூக்கு துவாரத்தை அடைங்க. நீங்கள் லெஃப்டில் இழுக்கணும். பிறகு லெஃப்ட்டை அடைங்க, ரைட்டில் விடணும். அப்புறம் உடனே ரைட்டில் இழுங்க, ரைட் அடைச்சி லெஃப்டில் விடணும். இப்படியே மாறி மாறி பண்ணுங்க. நீங்கள் இழுக்கிறீங்கன்னா அதை விட விடுறதுனுடைய நீளம் ஜாஸ்தியாக இருக்கணும். பூரகம், லாக் அடைச்சு அந்த பக்கம் விட்டுருங்க. விட்ட பக்கமே இழுங்க. பூரகம், லாக், ரேஷகம். பூரகம், லாக், ரேஷகம். பூரகம், லாக், ரேஷகம். பூரகம், லாக், ரேஷகம். பூரகம். நல்லா இழுக்கிறோம், அடைச்சு ஆப்போசிட்டில் விடணுங்க. ரேஷகம். பூரகம், அடைச்சு ஆப்போசிட்டில் விடுங்க. பூரகம், லாக், பொறுமையாக விடுறீங்க. பூரகம், அடைச்சு ஆப்போசிட்டில் அப்படியே விடுறீங்க. விட்ட பக்கமே இழுங்க. பூரகம், நல்லா உடம்பு நிமிர்ந்துடுங்க. அடைச்சு ஆப்போசிட் விடுங்க. நல்லா இழுங்க. மிதமான சத்தம் கேட்கலாங்க. அடைச்சு ஆப்போசிட் விடுங்க. பூரகம், லாக், ரேஷகம். பூரகம், அடைச்சு ஆப்போசிட் விட்டுருங்க. பூரகம், அடைச்சு ஆப்போசிட் விட்டுருங்க. பூரகம், லாக், ரேஷகம். பூரகம், லாக், ரேஷகம். இப்போ கைகளை கீழே இறக்கிறீங்க. இரண்டு கைகளுமே சின்முத்திரை வச்ச மாதிரியே கை தொடையில் வச்சுருங்க. ஒரு ஏழு முறை மூச்சை நல்லா ஆழமாக இழுங்க. எவ்வளோ முடியுதோ நீளமாக ஆ உ இம் அந்த சப்தத்தை நீளமாக எழுப்புறீங்க. வாங்க, ஒன்று, நல்லா இழுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ.
சாதாரண மூச்சு. ரெண்டு, சாதாரண மூச்சு. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, அப்படியே சாதாரண மூச்சுங்க. கொஞ்ச நேரம் அந்த சுவாச பாதையை கண்கள் நீங்கள் மூடிய நிலையில் கவனிங்க. சுவாச பாதையெல்லாம் புத்துணர்ச்சியோடு இருக்கிறத நீங்கள் உணர முடியும். உங்கள் உடம்புல பிராணிக் எனர்ஜி அதிகரிக்கிறத நீங்கள் உணர முடியும். அதிகரித்ததையும் நீங்கள் உணர முடியும். உங்கள் கைகளை நீங்கள் கம்ஃபர்டபுளான பொசிஷனில் வச்சுக்கலாம். இப்போ அப்படியே உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியோடு இருக்கிறத உணருங்க. உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியோடு இருக்கிறதா உணருங்க. உங்கள் உடல் முழுவதும் புத்துணர்ச்சியோடு இருப்பதாக உணருங்க.
சுவாசம் உள்ளே போகுது, சுவாசம் வெளியே வருது, அதில் உங்கள் கவனம் இருக்கட்டும். சுவாசம் உள்ளே போகும்போது கூடயே போங்க. உங்கள் சுவாசம் திரும்பி வெளியே வரும்போது அது கூடயே திரும்ப வெளியே வாங்க. வேறு எந்த சிந்தனையும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி, இந்த சுவாசங்கள் உள்ளே போய் வெளியே வர்றதில் தான் வைக்கணும். அப்போ மற்ற எண்ணங்கள் வராமல் நாம் தடுக்க முடியும். பல எண்ணங்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மனதிற்கு ஒரு வேலையை கொடுக்கணும். அந்த ஒரு வேலையை கொடுக்குற பயிற்சிக்கு பேர் தான் தாரணை. தாரணை என்பது கவனித்தல். அந்த கவனித்தல் மனதை ஒருமுகப்படுத்த ஒருமுகப்படுத்த உங்களுக்குள் மிக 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 எளிமையான முறையில் தியானம் நிகழ ஆரம்பிக்கும். தாரணையை நீங்கள் பின்பற்ற பின்பற்ற தியானம் எளிமையாக கைகூடும். தியானம் என்பது எண்ணங்களே எழாத ஒரு நிலை. இது அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது. நீங்கள் தாரணையை தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் தாரணையை தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணத்தான் உங்களுக்குள்ள எண்ண எண்ணங்களே இல்லாத ஒரு நிலையை உணர முடியும். யார் ஒருவருக்கு தொடர்ச்சியாக எண்ணங்களே இயலாத ஒரு நிலை நாற்பத்தெட்டு நிமிடங்கள் யாருக்கு நிகழுதோ அவர்கள் முக்தி அடைந்ததற்கான அடையாளம், ஞானம் பெற்றதற்கான அடையாளமே நாற்பத்தெட்டு நிமிடங்கள் எண்ணமற்ற நிலையில் இருந்தாலே போதும். அதற்கு கவனித்தல் என்னும் தாரணையை தொடர்ச்சியாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஒரு எண்ணம் வருது, அது பிடித்த எண்ணமாக இருக்கலாம், பிடிக்காத எண்ணங்களாக இருக்கலாம். அதை நீங்கள் மதிக்காதீங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்கள் உடலை, மனதை அது ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எந்த எண்ணங்களாக இருந்தாலும் அதையே கண்டுக்காதீங்க. அப்படி எந்த எண்ணம் வந்தாலும் நீங்கள் அதை கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதனுடைய பலம் வெறும் அரை வினாடி மட்டுமே. அரை வினாடிக்குள்ள நீங்கள் அதை கண்டுக்காமல் விடும் பொழுது அதனுடைய பலம் இழந்துவிடும். அதனால் வரக்கூடிய மனதை ஆட்சி செய்யும் அந்த எண்ணங்கள் எதுவும் உங்களை பாதிக்காது. இந்த வெளியில் இருக்கிற இந்த அமைதி, இந்த ஓய்வு உங்கள் உடம்புலையும் உங்கள் மனதிலையும் உடம்புல ஒவ்வொரு செல்கள்லையும் பரவ விடுங்க. இப்பொழுது ஒரு மூன்று முறை நீங்கள் மூச்சை ஆழமாக இழுத்து விட்டுட்டு கை கால் உடம்பு அசைவுகளை ஏற்படுத்திட்டு கைகளை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவி மூன்று முறை கையை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவி கைகளை அணைச்சி பிரித்து முகத்துக்கு முன்னால் வச்சு கண்கள் மெதுவாக திறந்து உங்கள் உள்ளங்கையை பாருங்கள்.